Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலிருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தாலே போதும், கண்டிப்பாக நம்மளால ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழ முடியும். என்னன்னு தானே கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறது, ஒரு ஆறு மணிக்கு அட்லீஸ்ட் எந்திரிக்கிற மாதிரி பாருங்க. எந்திரிச்ச உடனே டீ காஃபி குடிக்காம ஒரு ரெண்டு கிளாஸ் வெந்நீர் குடிக்க பழகுங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் சன்லைட்ல நின்று பண்ணுங்க. இல்லையா சன்லைட்ல வாக் போனாலும் அதுவுமே ரொம்ப அட்வைசபிள். அதுக்கப்புறம் ரெண்டு வேளை குளிக்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி நான் காலையில குளிக்கிறேனோ அதே மாதிரி ஈவினிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்த அப்புறமா ஒரு முறை ஜஸ்ட் ஒரு பாடி வாஷ் பண்றது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். ஏன்னா குளிக்கிறதுன்றது அழுக்கு போறதுக்கு மட்டும் இல்லை, உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கும் தான். இது வந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பண்ணாலும் பெட்டர். பட் ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கண்டிப்பா குளிச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த மூணு நேரமும் பசிச்சு நான் சாப்பிட்றேனான்றதை அதை கொஞ்சம் கவனம் கொடுத்து சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்றதும் கொஞ்சம் கான்ஷியஸா கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி, ஹெல்த்தியான ஃபேட்ஸ் இருக்கிற மாதிரிலாம் பார்த்து சாப்பிடுங்க. வெறும் கார்ப்ஸ் மட்டும் எடுக்கிற மாதிரி வேண்டாம். ஏன்னா நம்மளோட ரொட்டீன் எப்படின்னா காலையில் இட்லி சாப்பிடுவோம், மத்தியானம் ரைஸு, நைட்டு தோசை, அடுத்த நாள் காலையில் தோசை, மத்தியானம் ரைஸு, நைட்டு இட்லி, இப்படி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாமல் கொஞ்சம் உங்களோட டயட்டையுமே ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. எனக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிற இடைப்பட்ட நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு டீயும் வடையும் சாப்பிடலன்னா எனக்கு நாள் போகாதுன்னு சொல்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு டீ காஃபியை ஸ்விட்ச் பண்ணி பிளாக் டீ, பிளாக் காஃபி, இல்லை க்ரீன் டீ, இல்லை கருப்பட்டி போட்ட டீ ஏதாவது ஒன்று குடிச்சுக்கோங்க. அதுக்கு கூட உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு இருக்கும்போது சுண்டல் வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம், இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா வெஜிடபிள்ஸ் ஏதாவது வெஜிடபிள் சலாட் மாதிரி பாயில் பண்ண வெஜிடபிள் சலாட் மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம், ரெண்டு முறை ப்ரஷ் பண்ணுறது. இது எல்லாருமே வீட்டில் ஒரு பழக்கமாகவே வைக்கணும். காலையில் ப்ரஷ் பண்ணுற மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களோட ஸ்க்ரீன் டைமை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும். டிவி, மொபைல், லேப்டாப் என்னெல்லாம் வீட்டில் இருக்கோ எல்லாமே தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடுங்க. வீட்டில் எத்தனை மனுஷங்க இருக்காங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒரு மீல் டின்னர் ஆச்சு சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பாருங்க. அப்போ வீட்டுக்குள்ள கம்யூனிகேஷன் நல்லா ப்ராப்பராக இருக்கும். அப்போ வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பாண்டுமே ரொம்ப அழகா இருக்கும். டின்னர் முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாக முடிக்கிற மாதிரி பாருங்க. ஏர்லின்னு சொல்றது சிக்ஸ் ஓ கிளாக்கு முன்னாடினாலும் ஓகே, இல்லைன்னா ஒரு மேக்சிமம் ஒரு எயிட்டுக்குள்ள முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எயிட்டுக்கு மேலே டின்னர் போக வேண்டாம். தூங்குற டைமுமே வந்து மேக்சிமம் டென் ஓ கிளாக்குள்ள தூங்குற மாதிரி பாருங்க. உங்க பெட் டைம் வந்து ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. எயிட் தேர்ட்டிக்கு மேலே வீட்டில் இருக்கிற எல்லா மொபைல், டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் கூட நல்லா கம்யூனிகேட் பண்ணி வீட்டில் என்ன நடக்குது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு நைன் ஓ கிளாக் நைன் தேர்ட்டிக்கெலாம் பெட்டுக்கு போயிட்டீங்கன்னா டென்னுக்கெல்லாம் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு இந்த ஷெடியூலை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட லைஃப்பும் சரி நம்மளோட ஹெல்த்தும் சரி நம்ம கையில் நிற்கும். health எந்த அளவுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். Thank you.